ஒவ்வொரு படையும் வந்து ஜாதி, மதம் இதன் அடிப்படையில் வந்து கருத்துக்களை முன் வைப்பாங்க. சட்டம் ஒழுங்குலாம் எந்த அளவுக்கு வந்து இருக்குது, ஆட்சியாளர் செய்யக்கூடிய தவறுகள், இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள்லாம் மக்கள் கொண்டு சேர்க்கறதுக்காக எடுப்பாங்க. எதன் அடிப்படையில் இந்த படம் இருக்குது சார்?
இந்த படத்தோட முன்னோட்டம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல ஒரு ஒரு ஆறு வரி வரும்.
ஓகே.
நல்லதை நயமாய் நல்கிட நியாயமாய் ஞாலம் படைத்திட துணை சக்தியும் உனக்கு இருப்பின் அல்லதை ஆற்றிடும் ஆசை என்ன துணை இன்னல் இழைத்த பின்னும் உன்னிலை மேலென்றா நீ நினைத்தாய். இதுதான் இந்த படத்தோட கதை.
மாயக்கூத்து அப்படின்ற அந்த பேர் வந்து எதன் அடிப்படையில் அந்த கதைக்கு வந்து பொருத்தமாக இருக்குது சார்?
இதில் ஒரு ஒரு மாய உலகம் இருக்குது. அந்த மாய உலகத்துக்கும் அந்த எழுத்தாளருக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பு இருக்குது.
ஓகே.
அதுலேருந்து அந்த மாயம் இருக்குது. கூத்து கூத்துங்கிறது தான் நம்மளுடைய ஆரம்பம் எல்லாருக்கும்.
ம்
அதனால் அங்கேருந்து தான் நம்ம கலை வடிவங்கள் வருது. இயலிசை நாடகம் எல்லாமே வந்து கூத்தின் முறை கேட்டதுண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழைய பாடல்கள் கேட்டிருக்கோம். அதனால் அதிலிருந்து தான் கூத்து வந்தது.
ம் ம் மேடம், இந்த படத்தில் நீங்கள் எப்படி ஒப்பந்தம் பண்ணீங்க? கதையை கேட்டதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பிடிச்சது? எதனால் இந்த படத்தில் இசையமைச்சிங்க?
இந்த படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு ஷூட் பண்ணி எடிட் பண்ணிட்டு தான் வந்தாங்க.
ஓகே
ஸ்கிரிப்ட் லெவலில் தான் பொதுவாக நாங்கள் இசையமைப்பாளர்களுக்கு வரும் ஒரு படம். அப்படி தான் நாங்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒத்துப்போம்.
ஓகே.
ஆனால் இது ரிவர்ஸில் நடந்தது. நான் ஆனால் அந்த படத்தை அது ஷார்ட் அண்ட் எடிட்டட் வேர்ஷன் பார்க்குறப்போ ரொம்ப தூய்மையான, கலைநயமான, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு மூவி, ரொம்ப அழகாக எழுதப்பட்ட ஒரு படம். இதுதான் நான் எல்லா இன்டர்வியூலையும் சொல்லிகிட்டு இருக்கேன்.
சின்ன பட்ஜெட்டான படம், அதனால் வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கா? அந்த படம் மூலயமா மக்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்து என்ன சார்?
இது எல்லா தரப்பு மக்களுக்குமான படம். படைப்பாளிகள் பார்வையிலிருந்து பேசப்படக்கூடிய ஒரு படம். அதே சமயத்தில் இங்கே இருக்கக்கூடிய அந்த கதை மாந்தர்கள் அந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நாட்பட நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மக்கள். அப்போது நமக்கான படம் தான் இது. அதனால எல்லா மக்களுக்குமான படம்.
இயல்பாக நம்ம வாழ்கிற வாழ்க்கை மாதிரியே இருக்கும்.
ஆமாங்க, இயல்பாக வாழ்கிற வாழ்க்கை. அந்த வாழ்கிற வாழ்க்கையில் சில நேரங்களில் சில பேர் முடிவு பண்ணுறாங்க, இப்படி தான் நீ இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு வந்தது அப்படின்னா அந்த முடிவு நீங்கள் எடுத்துக்கணுமா எடுத்துக்க வேண்டாமா அப்படிங்கிற கேள்வி தான் இது.
ம்.
அதனால இது எல்லா தரப்புக்குமான ஒரு படம்.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
Saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு மாயக்கூத்து படக்குழுவினோட நம்ம பேச இருக்கிறோம். இதை பற்றி பேசுவதற்காக இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரம் நடித்த நாகராஜன் அவர்களும் இசையமைப்பாளர் அஞ்சனா அவர்களும் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. இருவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே சார், உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். ஃபர்ஸ்ட்டு இந்த படத்தினோட கதையை நீங்கள் எதன் அடிப்படையில் சார் சூஸ் பண்ணி? ஏன்னா ஒவ்வொரு படம் வந்து ஜாதி, மதம் இதன் அடிப்படையில் வந்து கருத்துக்களை முன் வைப்பாங்க. சட்டம் ஒழுங்குலாம் எந்த அளவுக்கு வந்து இருக்குது, மக்களுக்கு நம்ம எந்த மாதிரி கருத்துக்களை சொல்கிறோம், ஆட்சியாளர் செய்யக்கூடிய தவறுகள், இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள்லாம் மக்கள் கொண்டு சேர்க்கறதுக்காக எடுப்பாங்க. எதன் அடிப்படையில் இந்த படம் இருக்குது சார்?
இந்த படத்தோட முன்னோட்டம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல ஒரு ஒரு ஆறு வரி வரும்.
ஓகே.
அதில் நல்லதை நயமாய் நல்கிட நியாயமாய் ஞாலம் படைத்திட அத்துணை சக்தியும் உனக்கு இருப்பின் அல்லதை ஆற்றிடும் ஆசை என்ன, இத்துணை இன்னல் இழைத்த பின்னும் உன்னிலை மேலென்றா நீ நினைத்தாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு வரி வரும்.
ஓகே. ம் ம்.
இது படத்தோட தொடக்கமும் இந்த ஆறு வரிகளில் தான் ஆரம்பிக்கும்.
ஆரம்பிக்கும். ஓகே.
இதுதான் இந்த படத்தோட கதை. அப்போ ஒரு படைப்பாளி அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள், அவர் எழுத்தாளர்களாக இருக்கலாம், இல்லை இன்றைக்கி ஊடகவியலாளர்களாக இருக்கலாம், இது மாதிரி என்னென்ன ஊடகங்கள் இருக்குது, என்னென்ன மாதிரியான கலைகள் இருக்குது, இந்த படைப்பு சார்ந்து இருக்கக்கூடிய அந்த படைப்பாளிகளுக்கு என்ன மாதிரியான ஒரு பொறுப்பு இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பேசுகிறோம்.
ம் ம். ம். ஓகே.
அவங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்குது.
ம்.
இப்போ எழுத்தாளர் இந்த படத்தில் நம்ம பேசியிருக்கோம். அப்போ அந்த எழுத்தாளருக்கு அவருடைய நோக்கம் என்னவாக இருக்குது, அந்த எழுத்தோட தன்மை என்னவாக இருக்குது, இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு இந்த இந்த கதை வழியாக அதை நம்ம சொல்ல முற்பட்டிருக்கிறோமே தவிர அதை ஒரு கருத்தாக்கமாக நம்ம இதுதான் அப்படிங்கிற மாதிரி கருத்தாக சொல்லாமல் அது கதையோடு வந்து நம்ம வந்து ஒரு பயணப்பட்டு அந்த மாதிரியான ஒரு இதில் சொல்லியிருக்கோம் நம்ம.
ஓகே. ம். ஓகே. மாயக்கூத்து அப்படின்ற அந்த பேர் வந்து எதன் அடிப்படையில் அந்த கதைக்கு வந்து பொருத்தமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இதில் ஒரு ஒரு மாய உலகம் இருக்குது. அந்த மாய உலகத்துக்கும் அந்த எழுத்தாளருக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பு இருக்குது.
ம். ஓகே.
அதுலேருந்து அந்த மாயம் இருக்குது. கூத்து கூத்துங்கிறது தான் நம்மளுடைய ஆரம்பம் எல்லாருக்கும்.
ம்.
அதனால் அங்கேருந்து தான் நம்ம கலை வடிவங்கள் வருது. இயலிசை நாடகம் எல்லாமே வந்து கூத்தின் முறை கேட்டதுண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழைய பாடல்கள் கேட்டிருக்கோம். அதனால் அதிலிருந்து தான் கூத்து வந்தது ஆக்சுவலாக.
ம் ம். இயக்குனர் ராகவேந்திரா அவர்கள் உங்ககிட்ட எப்போ கதையை சொன்னாங்க? நீங்கள் எப்போ இதில் வந்து ஒப்பந்தம் பண்ணீங்க?
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு நான் வந்து ராகவேந்திரா அவர்களுடைய குறும்படத்தில் தான் என்னுடைய மொத்த தொடக்கமும் ஆரம்பிச்சது.
ஓகே. ம் ம்.
அப்போது ஒரு பதினாலு இருக்கும்னு நினைக்கிறேன். பதினாலு அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு பாகம் மட்டும் அவர் பேசினார் அந்த அந்த நேரத்தில்.
ம் ம் ம்.
அப்போ ஒரு குறும்படமாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வந்து நீங்கள் அந்த எழுத்தாளர் கதாபாத்திரத்தில் பண்ணுங்க நாகராஜன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பேசியிருந்தார். அதுக்கப்புறம் நாங்கள் நிறைய குறும்படங்கள் பண்ணோம், பைலட் ஃபிலிம்ஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நாள் வெளியில் சில படங்கள்லாம் பண்ணியிருக்கேன். முடிச்சுட்டு இந்த லாக்டவுன் டைமில் நாங்கள் ஸ்கிரிப்ட் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு அவருக்கு ஒரு இது இல்லை, இதை வந்து நம்ம வந்து ஒரு சுயாதீன படமாக பண்ணலாம், இண்டிபெண்ட்டாக பண்ணலாம், இந்தியா பண்ணலாம்னு சொல்லிட்டு அவர் சொல்லும்போது அங்கே ஆரம்பிக்கும்போது சரி மறுபடியும் வந்து இது வந்து நீயே பண்ணு இந்த ரோலை, நம்ம இண்டிபெண்ட்டாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது தான்.
ம் ம். ஓகே. ம் ம். ம் ம் ம். ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் நல்ல படமாக கொடுத்துருக்கீன்ற மாதிரி நிறைய வந்து ஆதரவான உங்களுக்கு கருத்துக்கள் தான் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அப்படி தான் எடுத்திருக்கீங்களா படத்தை? டேரக்டர் அப்படி தான் எடுத்திருக்காருங்களா?
ஆமாங்க. இது இதுக்கு இன்னொரு காரணம் வந்து இதில் நம்ம கூட வந்து இருந்த தொழில்நுட்ப குழு, டெக்னிக்கல் டீம் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த பங்களிப்பு, சுந்தரராம் கிருஷ்ணன் ஒளிப்பதிவாளர் அவராக இருக்கட்டும், இல்லை இவங்க இசையமைப்பாளர் அஞ்சனாவாக இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாருக்குமே எடிட்டர் அவர் நாகூரனாக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே இருக்கக்கூடிய அந்த பட்ஜெட் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
ம். ஓகே. ம் ம்.
பட் அவங்க அதுக்கு எப்படிலாம் வந்து அதுக்குள்ளே ப்ளே பண்ணிக்க முடியுமோ இந்த அவங்களோட அந்த திறமை இல்லை வந்து அவங்களுடைய அந்த நிபுணத்துவம் தான் வந்து இந்த ஒரு வெளி நம்ம நீங்கள் வரக்கூடிய அவுட்புட் அப்படி நீங்கள் பார்க்குறதுக்கு வந்து இது வந்ததுக்கான காரணம் அவங்களுடைய உழைப்பு தான்.
ம் ம். ஓகே. ம். மேடம், இந்த படத்தில் நீங்கள் எப்படி ஒப்பந்தம் பண்ணீங்க?
சொல்லுங்க.
கதையை கேட்டதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பிடிச்சது? எதனால் இந்த படத்தில் இசையமைச்சிங்க?
ஆம், இந்த படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு ஷூட் பண்ணி எடிட் பண்ணிட்டு தான் வந்தாங்க.
ஓகே.
ஸோ ஸ்கிரிப்ட் லெவலில் தான் பொதுவாக நாங்கள் இசையமைப்பாளர்களுக்கு வரும் ஒரு படம்.
ம், ம்.
அப்படி தான் நாங்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒத்துப்போம்.
ஓகே.
ஆனால் இது ரிவர்ஸில் நடந்தது. அண்டு பின்னணி இசை பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் அமைக்கிறதுக்காக தான் என்கிட்ட வந்தாங்க.
ம்.
பாட்டு இருக்கிற மாதிரி அந்த நேரத்தில் வந்து ஒரு பிளான் இல்லை. நான் ஆனால் அந்த படத்தை அது ஷார்ட் அண்ட் எடிட்டட் வேர்ஷன் பார்க்குறப்போ ரொம்ப தூய்மையான, கலைநயமான, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு மூவி, ரொம்ப அழகாக எழுதப்பட்ட ஒரு படம்.
ம்.
இதுதான் நான் எல்லா இன்டர்வியூலையும் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஓகே.
ஸோ அதுக்கு I think Nagaraj Kannan and A R Raghavendra and Srinivasan இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் எழுதியிருக்காங்க.
ம்.
ஆஹ் அவங்கள தான் thank பண்ணணும். இந்த மாதிரி ஒரு படத்தோட நம்ம தமிழ் சினிமா டெபியூ பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நான் வந்து ஃபீல் பண்ணேன்.
ம். ஓகே.
ஏன்னா அஹ், உலகம் பூரா நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன் ஒரு லைவ் மியூசிஷியனாக.
ம், ம்.
நான் வந்து ஒரு பாடகி மற்றும் இசையமைப்பாளர். லைவ் ப்ரொடக்ஷன்ஸ்க்கு நிறைய இமஸ் இசையமைச்சிருக்கேன். தமிழ் சினிமாலேயும் வந்து நிறைய வருஷமாக பணி புரிஞ்சுட்டு தான் வரேன். ம
என்னென்ன பாடல்கள்லாம் பாடியிருக்கீங்க? ஒரு ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு சொல்ல முடியுமா?
கொலைங்கிற படத்தில் மூன்று பாடல்கள் பாடினேன்.
ஓகே. ம், ம்.
ஒரு ஆப்ரா அப்படின்னு ஒரு புது genre of music, western classical மியூசிக்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
ஆஹ் அந்த படமே ஒரு கொலையோடு ஆரம்பிக்கும். அந்த கொலை மேலே அந்த பாடல் வரும்.
ம்.
ஸோ அந்த பாடல் நான் தான் பாடினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்த ஞாபகம் இல்லையோ அப்படிங்கிற ஒரு பாடல் இருக்குது, பி சுஷீலா அம்மாவோடது. அது வந்து நாங்கள் புதுப்பிச்சு ஒரு நியூ வெர்ஷனாக வந்து இந்த படத்துக்காக பண்ணோம்.
ஓகே.
அதோடைய தெலுங்கு வெர்ஷன் நான் பாடினேன். தமிழ் வெர்ஷன் வந்து ஸ்ரேயா கோஷல் பாடியிருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஓசை அப்படின்னு மூணாவது பாடல் இருக்குது அந்த படத்தில். அது ரெண்டுமே தெலுங்கு அண்ட் தமிழ் வெர்ஷன்ஸ் நான் பாடினேன்.
ம்.
ஸோ இந்த மாதிரி இருட்டு அப்படிங்கிற படத்தில், சுந்தர்சியோடைய படத்தில் ஒரு பாட்டு ஓவரியான்றது பாடியிருக்கேன். ஆஹ் ரெஹ்மான் சாரோட நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன், போத் மியூசிக் ப்ரொடியூசராகவும் சரி அண்டு பாடகியாகவும் சரி.
ஓகே.
ஸோ இதுதான் என்னுடைய ஹிஸ்ட்ரி.
ம், ம்.
ஒரு கம்போசராக தமிழ் சினிமாவுக்கு டெபியூ ஆகிறது இந்த படத்தோடு தான்.
ம்.
ஸோ இந்த படம் வந்து ரொம்ப அழகாக, அதில் நிறைய சரியலிசம் இருக்குது, நிறைய மாயை இருக்குது. அதனால நம்ம மியூசிக்லேயும் ரொம்ப புதுசாக செய்ய முடியும். ஆஹ் பாடல்களே இல்லாமல் இருந்த ஒரு படம் அஞ்சு பாடல்களோட இன்னைக்கு இருக்குது.
ம்.
ஏன்னா சில இடத்த நான் ஐடென்டிஃபை பண்ணேன் படத்தில். சரி, இங்கே நம்ம பாட்டாக இதை மூவ் பண்ணால் ஸ்டோரி டெல்லிங்க்கு ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு பாட்டும் அதோடைய ஒலியாக இருக்கட்டும், அதோட அமைப்பாக இருக்கட்டும், ரொம்ப வித்தியாசமாக அமைஞ்ச ஒரு படமாக இருக்கிறதுனால எனக்கு இது ரொம்ப பெருமையான ஒரு project to be a part of.
ம், ம். கொண்டு போனாமா. ம், ம். படத்துல வந்து கதாநாயகன் கிடையாது, கதாநாயகி பெருசா முக்கியத்துவம் கிடைக்காதுல்ல. அதனால வந்து எதன் அடிப்படையில் வந்து படத்தை வந்து காதல் சம்பந்தமான காட்சிகள் எதுவுமே வைக்கப்பட்டிருக்காது.
ம்
எதன் அடிப்படையில் மியூசிக்லாம் போடுறது கொஞ்சம் யோசிச்சிருப்பீங்களா, என்ன மாதிரி பண்றது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சிக்கல்லாம் இருக்குமே. ம்.
இல்லைங்க, எனக்கு இந்த மாதிரி படத்துக்கு மியூசிக் போட சொன்னால் ரொம்ப ஈஸியாக நான் போடுவேன்.
ஓ! ஈஸியா இருக்குன்றீங்க.
ஏன்னா நான் நிறைய பற்பல கல்ச்சர்ஸ்லேருந்து ஃபிலிம் பார்த்துட்டு வரவ.
ம். ஓகே.
ஒரு வாரத்துக்கு எட்டு சினிமா அட்லீஸ்ட் பார்ப்பேன். அவ்வளோ எனக்கு ஃபிலிம் மேக்கிங் மேலே ஒரு ஈர்ப்பு இருக்குது, ஆமாம், ஆர்வம் இருக்குது.
ஆர்வம். ம், ம்.
அதுவும் ஃப்யூச்சரில் நான் அது ஒரு அடிஷ்னல் ப்ரொஃபஷ்னலாக பயிலணும்னு நான் வந்து நினச்சிட்ருக்கேன்.
ம், ம். ஓகே.
அதனால இப்படி ஒரு வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. அதனால கஷ்டப்பட்டெல்லாம் செய்ய வேண்டியே இல்லை. ஒரு காதல் கதைக்கு தான் பாட்டு போட முடியும் அப்படின்னு கிடையாது.
ம்.
இன்ஃபேக்ட் காதல் கதைக்கு தான் டிஃப்ரெண்ட்டாக போடுறது கஷ்டம். ஏன்னா பல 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 விதங்களில் நிறைய பேர் போட்டுட்டாங்க. அதில் புதுசாக ஒன்று இன்வென்ட் பண்ணுறது இன்னும் டிஃபிகல்ட்டாக இருக்கும்.
ம்.
ஆனால் இது ஸ்டோரி, அதோடைய டயலாக்ஸ், அதோடைய செட்டப்பாக இருக்கட்டும், அந்த ஃபிலிம் ஃப்ளோ ஆகிற விதமாக இருக்கட்டும், எல்லாமே எல்லாமே புதுசாக இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக இருந்தது எனக்கு to give my best and ஒரு டிஃப்ரெண்ட் சவுண்டை இன்னும் ஈஸியாக என்னால் கொண்டு வர முடிஞ்சுது.
ஓகே. ம். ஓகே. படத்துல மொத்தம் அஞ்சு பாடல் இருக்குது சார். அது அஞ்சு பாடல்ல நீங்க நாலு பாடல் எழுதியிருக்கீங்க. அ நடிக்கிறது, பாடல் எழுதுறது எல்லாமே சேர்ந்து ஒரு படத்துல பண்ணும்போது கொஞ்சம் சிரமமா இருந்திருக்கும். எப்படி இதுல?
இல்ல, இல்ல. சுலபமா தான் இருந்தது. ஏன்னா அ ரெண்டு ஒன்று இது முதலேருந்தே இந்த நான் முதலே சொன்ன மாரி இந்த ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து கூட இருந்துட்டுருக்கேன்.
ம். ஓகே.
அதனால வசனம் எழுதியாச்சு முதல்ல. அதனால வசனமும் எழுதிட்டதுனால நமக்கு என்ன வேணுங்கிறது தெரியும்.
ம்.
இப்ப இவங்க வந்து அந்த காட்சி அமைப்புக்கு இவங்க வந்து அந்த இடத்துல அ பாடல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஒரு மூணு மூணு பாடல்கள் அந்த மாரி கொண்டு வராங்க.
ஓகே.
ஒரு அனிமேஷன் சாங் இருக்கு. அதுக்கப்புறம் படம் முடிவடையக்கூடிய அந்த தருணத்தில வந்து ஒரு பாட்டோட அது முடியிற மாரியான இது இருக்கு. அதனால நமக்கு என்ன நடக்குதுங்கிறது தெரியும்.
ம்.
அதனால இன்னும் கொஞ்சம் சுலபமா தான் இருக்கிறது இருந்தது எழுதுறதுக்கு.
ஓ! ஓகே. சின்ன பட்ஜெட்டான படம். அதனால வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கா? இந்த படம் மூலியமா மக்களுக்கு நீங்க சொல்ல வேண்டிய கருத்து என்ன சார்?
இல்ல, அது அ சின்ன பட்ஜெட் அது உண்மதான்.
ம்.
ஆனா இது மக்களுக்கு போய் சேர வேண்டிய இது வந்து இதான் படைப்பாளிக்கு மட்டும் வந்து அந்த பொறுப்பு அப்படிங்கிறது இல்ல.
ஓகே.
நீங்க பார்த்தீங்க அப்படின்னாலே ஒரு சமூகம் கட்டமைக்கப்படும் போது ஒரு சில பெரும் தலைவர்கள் அத வந்து வழிநடத்திட்டு போறாங்க.
ம்.
பின்னாடி மக்கள் நெறைய பேர் போறோம் நம்ம. அதுல நெறைய எழுத்தாளர்கள்னு சொல்லக்கூடியவர்களோ, இல்ல படைப்பாளிகள் சொல்லக்கூடியவர்களோ ஒரு பெரும் தாக்கத்த எப்பவுமே உண்டு பண்ணிட்டு இருக்காங்க இந்த இடத்துல.
ம், ம், ம்.
இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல மக்கள் யார பின்தொடரணும் அப்படிங்கிற ஒரு கருத்து ஒண்ணு தேவைப்படுது இல்லைங்களா?
ம், ம்.
அவங்க யார பின்தொடர்றாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அ அ எப்படி சொல்றது? அ அதுதான் ரொம்ப வந்து தேவையான ஒண்ணா இருக்கு இந்த இடத்துல. அப்போ அவங்களுக்கும் அது வந்து தெரியும் பொழுது வந்து இன்னும் வந்து சுலபமாகுது.
ம்.
யார பின்தொடரணும், என்ன மாரியான ஒரு சமூகம் உருவாகணும் அப்படின்னு. அதனால இது எல்லா தரப்பு மக்களுக்குமான படம். படைப்பாளிகள் பார்வையிலிருந்து பேசப்படக்கூடிய ஒரு படம். அதே சமயத்தில இங்க இருக்கக்கூடிய அந்த கதை மாந்தர்கள் அந்த படத்தில நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க நாட்பட நீங்க பார்த்துட்டு இருக்கிற மக்கள்.
ம்.
நம்ம யார் இருக்கோம்? நம்ம அங்க இருப்போம் உள்ள. அப்போ நமக்கான படம் தான் இது. அதனால எல்லா மக்களுக்குமான படம்.
இயல்பா நம்ம வாழ்ற வாழ்க்கை மாரியே இருக்கும்.
ஆமாங்க. இயல்பா வாழ்ற வாழ்க்கை. அந்த வாழ்ற வாழ்க்கையில சில நேரங்கள்ல சில பேர் முடிவு பண்றாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு இப்படி தான் நீ இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு வந்தது அப்படின்னா, அந்த முடிவு நீங்கள் எடுத்துக்கணுமா எடுத்துக்க வேண்டாமா அப்படிங்கிற கேள்வி தான் இது.
ஓகே. ம்,
அதனால் இது எல்லா தரப்புக்குமான ஒரு படம் தான்.
எந்த காட்சி பண்ணும்போது ரொம்ப விரும்பி பிடிச்சி பண்ண காட்சினா இது? எது மறக்க முடியாத ஒரு காட்சினா எது சார் அதில்?
இல்லை, அது நிறைய காட்சிகள் இருக்குது. அதாவது வந்து எனக்கு வந்து படத்தில் நீங்கள் இந்த முன்னோட்டத்தில் பார்த்துருந்தீங்கனாலே தெரியும், இங்கங்கே ஓட ஓட அடிக்க அடிக்கிறதுன்னா இந்த மாதிரி தலைகீழ கட்டி தொங்க விட்டெல்லாம் ஒரு சீன்லாம் இருந்தது.
ம். ம் ம்.
அந்த ஆமாம், அடிக்கிற மாதிரி.
அடிக்கிற மாதிரி.
அது வந்து கிட்டத்தட்ட அந்த ஒரு ஒரு
உங்களை அடிப்பாங்களா இல்லை வேற வேற ஒருத்தவங்களை அடிப்பாங்களா?
இல்லை, நானே தான் அது இதுலேயே ட்ரெய்லர் நீங்கள் முன்னோட்டத்திலே பார்த்துருப்பீங்க, இருப்பேன் என்ன தான் அடிக்கிறாங்க.
ஓகே. ம் ம்.
அடிக்கும்போது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு அரை நாள் நம்ம அரை நாளைக்கு மேலே எடுக்கப்பட்ட ஒரு காட்சி. அது ஒரு ரெண்டு நிமிஷம் தான் வரும் படத்தில்.
ம் ம்.
அதனால் இந்த மாதிரி நிறைய காட்சிகள் இருந்தது.
ஓகே.
நம்ம சேசிங் சீக்வன்ஸ்னு சொல்லி டேரக்டர் கூப்பிட்டு போவார்.
ம்.
ஸ்டண்ட்டு நாகராஜ் அப்படிம்பார். ஸ்டண்ட்டுனா யாரோ ஒருத்தர் அடிக்கணும், யாரோ ஒருத்தர் தடுக்கணும், அப்புறம் திருப்பி இவர் அடிப்பார், அவர் அடிப்பார், மாற்றி மாற்றி கடைசியில் யாரோ ஒருத்தவங்க வெற்றி பெறுவாங்க.
ம். கண்டிப்பா.
அப்படி தான் இருக்கும். இது அப்படி இல்லை, அவங்க அடிக்க நான் வாங்க, அவங்க அடிக்க நான் வாங்குங்கிற மாதிரி.
ம். திருப்பி அடிக்கிற மாதிரி எதுவுமே இல்லைங்களா?
அது அது அப்படிலாம் பெருசாக வைக்கல அவர். அது கொஞ்சம் எஸ்கேப் ஆகிற மாதிரி கொடுத்துட்டாரு.
ஓகே. ம்.
அதில் சில நடித்த ரொம்ப ஆர்வமான மக்கள் வந்து நம்மளை நிஜமாலுமே ரொம்ப ஆர்வத்தோடு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
எப்பா போதும் பண்ணுறோம்.
இல்லை, உங்களுக்கு சின்னதாக ஒரு வருத்தம், இவ்வளோ அடி அடிக்கிறான் திருப்பி நம்ம ரெண்டு அடி அடிச்சுதான் நல்லா இருந்திருக்குமே, அந்த மாதிரி காட்சி இல்லாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தோணுச்சா?
அது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அவர் தான். அதனால் இப்போ எப்படின்னா நமக்கு விழுகிற அடி ஆ இல்லை, எனக்கு இருந்தது வந்து விழுகிற அடி விழாமல் இருந்தால் போதும், இதோட நிறுத்தினா போதுங்கிற கணக்குக்கு வந்துட்டோம்.
ம். இல்லை, உங்க ஆழ் மனசுல சொல்றேன், ரெண்டு காட்சி வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். மேடம், உங்களுக்கு அடுத்தபடியா யா- யாரு எந்த இயக்குனர் கூட படம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க? உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் டைரக்டர் யார்?
மிக கடினமான ரெண்டுமே.
கேள்வியா? ஓகே.
பட் நான் சொல்கிறேன், தமிழில் எனக்கு ஏஆர் ரஹ்மான் சாருடைய மியூசிக் தான் ஹஸ் பின் Most inspirational.
ம். ம். Okay, சேர்ந்து புகைப்படம்லாம் எடுத்திருக்கீங்க, பார்த்தேன். நைஸ்.
ஆமாம், சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம் நிறைய.
ம்.
பட் அவருடைய இசையாக இருக்கட்டும், அதில் எப்போவுமே ஒரு ஒரு புதுமையான விஷயம் இருக்குது.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஒரு ஜெனுவினான ஒரு பர்சன்.
ம்.
அவரோட நிறைய க்ளோஸாக இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். அண்டு இப்போ இந்த மாதிரி இருமினா தண்ணி வந்து கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை ஒரு செஷன் நடக்கும்போது நகைச்சுவையாக இருக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி ரொம்ப ஒரு கேஷுவலாக ஜாலியாக இருக்கிற ஒரு பர்சன்.
ம். ம்.
அவர் அவ்வளோ பெரிய ஆள் அப்படிங்கிற அந்த ஒரு அகம்பாவம்லாம் ஒரு தடவை கூட நான் அவர்கிட்ட பார்த்ததில்ல.
ஓகே.
ஸோ எனக்கு ரொம்ப அது ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம். ம்.
பர்சனலாகவும் சரி ப்ரொஃபஷ்னலாகவும் சரி இவ்வளோ உயர்வாக இருக்கார் அப்படிங்கிறது is a very nice thing. இயக்குனர்கள் எனக்கு பிடித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் இப்போ off the top of my head Ranjith சாருடைய படங்கள் ரொம்ப பிடிக்கும்.
ம். படங்கள் பிடிக்கும். ஓகே.
ஏன்னா அது கலைநயமாகவும் இருக்கும், அதில் பேசப்பட அரசியலும் வந்து ப்ரீச்சியாக இருக்காது, ஒரு நம்மளுக்கு உட்காந்து கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்காது.
ம்.
அதுவே அந்த ஸ்டோரி கடியில் ஓடிட்டே இருக்கும்.
ம். ம்.
சப்டெக்ஸ்ட்னு சொல்லுவோம் இங்கிலீஷில், அதுக்கு தமிழில் என்ன வார்த்தைன்னு எனக்கு தெரியல. பட் அந்த லேயர்ஸ் நிறைய இருக்கும் அவருடைய படங்களில். அண்டு ரொம்ப சினிமாவை உன்னிப்பாக வந்து பார்த்து கவனிக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன ஈஸ்டர் எக்ஸ் நிறைய கிடைக்கும். இந்த படத்தில் பார்த்து சில பேருக்கு மட்டும் புரியிற விஷயங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும்.
ஓகே. ம். ம்.
ஒரு கதையாக இருக்கட்டும், அதோடைய சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், ரொம்ப லார்ஜர் தென் லைஃபாக இருக்கும்.
ம், ம்.
அண்ட் அவர் எடுக்கிற எல்லா படங்களுக்கும் மியூசிக்கு நிறைய ஸ்கோப் இருக்குது. ஸோ அவரோட வேலை செய்யணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
ஓகே. பொதுவா எல்லா படங்கள்லயும் வந்து நெறைய விமர்சனம் என்ன ஆயிடுதுன்னா, நெறைய நடிகர்கள், நடிகைகள் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு வந்து சரியான முறையில வந்து எங்களுக்கு முழு சம்பளம் குடுக்கல. எங்களுக்கு பாதி பாதி சம்பளம் மிச்சம் வச்சுட்டாங்க.
ம்.
தரவே இல்ல அப்படின்ற மாரிலாம் குற்றச்சாட்டு வைப்பாங்க. ராகவேந்திர சார் அந்த மாரி உங்களுக்கு ஏதாச்சும் குறை வச்சாருங்களா? இல்ல கரெக்ட்டா குடுத்தாங்களா?
இல்லை இல்லை, என்ன ப்ராமிஸ் பண்ணாங்களோ அது கொடுத்துட்டாங்க.
ம்.
சரி, இது சின்ன பட்ஜெட் படம், அது தெரிஞ்சு தான் நான் அதை ஒத்துக்கிட்டதும்.
ம், ம். பண்றோம்.
ஆமாம்.
எஸ்.
ஸோ அந்த விதத்தில் யாரும் எங்களை ஏமாற்றியோ அந்த மாதிரியெல்லாம் nothing happened.
ம், ம், ம். ம், ம்.
We're all very consensually only we got into the project.
okay.
But அது ஏன் செஞ்சோம் அப்படிங்கிறது இப்போ டெஃபினெட்லி நான் எனக்கு உரிய அந்த சம்பளத்தை வாங்கிக்கிட்டேன்னா இந்த ப்ராஜெக்ட்டுக்குனா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம், ம்.
ஆனால் அதனால ஒரு வருத்தமும் எதுவும் இல்லை. ஏன்னா இந்த ப்ராஜெக்ட்டுக்கு எனக்கு அது கொடுக்கணும்னு தோணிச்சு.
இல்ல. எஃபெக்ட் போட்ட அளவுக்கு வருமானம் இல்லன்னா கூட, ஆனா பெருசா மன வருத்தம் எதுவும் இல்ல அப்படின்னு சொல்றீங்க. ஓகே.
ஆமாம், அப்படின்னு சொல்லாமல் இந்த மாதிரி படங்களை தான் சப்போர்ட் பண்ணணும்னு நான் சொல்கிறேன்.
ம். ஓகே.
இப்போது ஒரு படத்துக்கு நான் வந்து கம்மி காசில் வேலை செய்கிறேன், இந்த மாதிரி ஒரு படமாக இருக்கணும் அப்படி சொல்கிறேன்.
ம். கதை நல்ல கதையா இருக்கணும்னு சொல்றீங்க. ம், ம்.
கதை நல்ல கதை, ஆக்டர்ஸ்லாம் அவ்வளோ நல்லா நடிச்சிருக்காங்க, ரொம்ப அழகாக எழுதப்பட்ட, ரொம்ப அழகாக ஷூட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகாக எடிட் பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே.
ஸோ எந்த விதத்துலேயும் பெருசாக குத்தம் சொல்கிற மாதிரி ஒரு படம் கிடையாது.
ம், ம். ஓகே.
அப்படிங்கிறப்போ எனக்குமே அதுதான் நான் சொல்கிறேன். எனக்கு எப்போவுமே அது ஒரு கொலாபரேஷன் தான்.
ம்.
இதில் என்னால் இந்த மாதிரி ஒரு படத்தில் கொடுக்க முடிஞ்ச இசை என்னால் வேறு எந்த படத்துலையும் கொடுக்க முடியாது. இப்போ இந்த அஞ்சு பாடல்கள் I am very proud of this album.
ம், ம், ம்.
And நான் எவ்வளோ ஒரு உயரத்துக்கு போனாலும் இந்த படம் என்றைக்குமே ஒரு ஸ்பெஷல், மறக்க முடியாத ஒரு very special movie for me.
ம். மறக்க முடியாத ஒரு இதா தான் இருக்கும். Sir, வேற அடுத்து உங்களுக்கு எந்த இயக்குனர் கூட படம் பண்ண விருப்பப்படுறீங்க?
யார் நம்பி கூப்பிட்டாலும் சரிங்க. அதை பற்றி இல்லை. நல்ல கதை.
ஓகே. நல்ல கதைனா பண்ணுவீங்க.
நான் நம்ம மேலே நம்பிக்கை வச்சு கூப்பிட்றாங்க அப்படின்னாலே வந்து தாராளமாக போகும். நமக்கு அதுதான்
ஓகே. ம், ம். பிடிச்ச இயக்குனர்கள்லாம் உங்களுக்கு யார் யார் பிடிக்கும்?
எல்லாரும் பிடிக்குங்க. எனக்கு ராகவேந்திரன் ரொம்ப பிடிக்கும் கண்டிப்பாக.
<laughs> ஓகே.
ஏன்னா வந்து நான் அவர்கிட்ட தான் ஆரம்பிக்கிறேன்.
ஏன்னா ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு சின்ன படத்துலயும் வாய்ப்பு குடுத்தாரு, இப்பயும் குடுத்தாருன்றதுனால பிடிக்குமா? இல்ல எதனால சார்?
இல்லை, ரொம்ப வருஷமாக இது ஒரு ஒரு பதிமூணு ஆண்டு காலத்துக்கும் மேலான ஒரு நட்பு.
நட்பு ரீதியாவா? ஓகே.
நாங்கள் நிறைய விவாதங்கள், கதை விவாதங்கள், இப்போ சினிமா சம்மந்தப்பட்ட பேச்சு. அதனால் எனக்கு ரொம்ப எளிமையாக அணுகக்கூடிய ஒரு இயக்குனர்னா அது எப்பவும் இவர் தான்.
ம். ஓகே.
அதே மாதிரி இந்த டீமில் நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் ஒரு குழுவாக ஒரு மூணு நாலு பேர் இருக்கோம்.
ம், ம்.
அது எல்லாருமே வந்து நமக்கு
இப்ப செட்லேருந்து நெறைய பேர் நம்மகிட்ட வரல. அவங்களோட சில சில விஷயங்கள அவங்க பகிர்ந்துக்க முடியாம போகுது.
ஆ
உங்களுக்கு புடிச்ச மாரி அந்த செட்லயே யாரு யாரா கூட பழகுறது, பேசுறது, எப்படி அதெல்லாம் கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணீங்க? எப்படி இருந்துச்சு சார் அந்த இதெல்லாம் அனுபவம்லாம்?
எல்லாருமேங்க. அதாவது வந்து இது வந்து இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா செட்டு மாதிரின்னு கூட இருக்காது.
ஓகே.
நான் இருக்கேன், அப்புறம் இவர் இயக்குனர் இருக்கார், அப்புறம் நம்ம சுந்தரராமகிருஷ்ணன் ஒளிப்பதிவாளர் இருக்கார். கிட்டத்தட்ட சில நேரம் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிற அந்த விதம் இல்லை விவாதம் வந்து பார்த்துட்டு இவனுங்க சண்டை போட்டு நிறுத்துறானுங்க போல இருக்கு அப்படிங்கிற லெவலுக்கு தான் யோசிப்பாங்க.
ம்.
கூட வந்து ஆர்டிஸ்ட் எல்லாமே கூட வந்து சில நேரங்களில் வந்து லைட்டாக பயந்துருக்காங்க.
ம்.
அப்புறம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அந்த இப்போ பேசி முடிச்சுட்டு வருவோம், மறுபடியும் நீங்கள் ஆரம்பிங்க அந்த ஷாட் அப்படிங்கிற மாதிரி தான் போகும்.
ம்.
அதனால் இது எல்லாமே வந்து ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லியான டீம் தான்.
ஓகே.
வந்த ஆர்டிஸ்ட்டும் எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. அதே சமயத்தில் டெக்னீஷியன்ஸ் இவங்க டீம் எல்லாருமே வரும்போது இவங்களும் அந்த நான் இவங்க கூட பாட்டு எழுதும்போதும் சொல்லுவாங்க, இவங்க இல்லை நாகராஜ் இப்படி வேண்டாம், இப்படி இருந்தால் பெட்டராக இருக்கும், எனக்கு இந்த சவுண்ட் இருந்தால் பெட்டராக இருக்கும், நீங்கள் இது வார்த்தை இப்படி இருந்ததுன்னா பாருங்கள் அப்படின்னு இவங்களும் சில அந்த சஜஷன்ஸ்லாம் கொடுக்கும்போது நமக்கு இன்னும் வந்து டீமாக ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருந்தது.
ம். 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 ஓகே. ம்.
அண்ட் ரொம்ப முக்கியமாக நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இதில் வேலை செஞ்ச எல்லாருமே இந்த படம் ரொம்ப பிடிச்சி போய் பண்ணாங்க.
ம். ஓகே.
அந்த அந்த கருவாக இருக்கட்டும், அல்லது இப்போ இவங்ககிட்ட எடுத்துகிட்டு போகும்பொழுது அந்த அவுட்புட்டாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்துட்டு நாகூரன் சார்லாம் வந்து அவருக்கு அவர் வந்து கேப்டன் மில்லர், சாணி காயிதம், டான்லாம் பண்ண ஒரு அந்த கேப்டன் மில்லர் பீக்கில் இருந்த டைம், அவர் அதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருந்த டைம்.
ம். ம்.
அவர் இதை பார்த்துட்டு இல்லை பிரதர் என்னாலும் சரி கொஞ்சம் டைம் கொடுங்க, நம்ம நான் செஞ்சு கொடுக்குறேன், நான் கண்டிப்பாக நான் பண்ணுறேன் இந்த படம் அப்படின்னு சொல்லி அவர்லாம் பண்ணார்.
ஓகே.
அதனால் இது ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியான டீம் தான் மொத்தமாகவே.
டைரக்டர் ராகவேந்திரா, அதை அடுத்து சாய் தீனா, அவங்கள பத்தின ஒரு ஒரு சில விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிக்கலாமா?
சாய்தினானை வந்து நாங்கள் கூப்பிட்டுமோ கொஞ்சம் அதான் சந்தேகத்தோடு தான் நாங்கள் சாய்தினானா இருக்கட்டும், இல்லை வந்து இவர் டெல்லி கணேஷ் சாராக இருக்கட்டும், மூராம் சாமி ஐயாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ரொம்ப சந்தேகத்தோடு தான் நாங்கள் போய் கூப்பிட்டோம்.
ம். நடிப்பாங்களா நடிக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரிங்களா? இல்லை?
இல்லை அவங்க ஒத்துப்பாங்களான்னு எங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சு முதல்ல.
ம்.
ஏன்னா டெல்லி கணேஷ் சார் கொஞ்சம் ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ணியிருக்காரு, இல்லைன்னு சொல்ல.
ஓகே.
பட் இவர் அண்ணனை வந்து கூப்பிட்டு அவர் வரணுமா, ஆனால் அவருக்கு பெரிய படம் போனால் அவருக்கு வரக்கூடிய அந்த சம்பளமே வேறங்க.
ம்.
அந்த ஒரு நாள் சம்பளங்கிறது எங்கள் கூட ஒரு ஒரு மூணு நாள் பண்ணாருன்னா கூட அதுக்கு அவருக்கு நம்மளால் என்ன கொடுக்க முடியுங்கிற கேள்வி இருக்குது.
ம்.
அதை தாண்டி அவர் பிடிச்சி போய் வந்து எங்கள் கூட வந்து சரி வாப்பா புல்லட் எடுவா, அங்கே அப்படியே போயிட்டு வருவோம், அவங்க செட் பண்ணுறதுக்குள்ளே ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம். ஸோ அந்த மாதிரிலாம் அது சாதின அண்ணன் கூடயும் சரி, அதே மாதிரி டெல்லி கணேஷ் சாரும் சரி, அவர் ஹாஃப் அ டே ஒரு ரெண்டு மணிக்கு அவர் வராரு, அவருக்கு ஒரு நாலு சீன் இருக்குது இந்த இடத்துல.
ம்.
சொன்னோன்னா இதானப்பா அப்படியாப்பா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அடிச்சுட்டு போயிட்டார். அதனால் அவரும் அதே மாதிரி மூராம் சாமி ஐயா இந்த கதையில் பார்த்திங்க அப்படின்னா இந்த எழுத்தாளருக்கு ஒரு மென்டர், அவர் தான் வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கார் இந்த படத்தில்.
ம். ம்.
அப்போ அவர் அவர் பேசக்கூடிய நிறைய வசனங்கள் வந்து இந்த படத்தோட ரொம்ப முக்கியமான கட்டத்தில் வரும். அந்த சில மாற்றங்களை வந்து கொண்டு வரக்கூடிய வசனமாக தான் அவரோடது மொத்தமாகவே இருக்கும்.
ஓகே.
அப்போ அவர் புரிஞ்சுக்கிட்டு அவர் அதை பேசிட்டு அவர், ஏன்னா நாங்கள் ஒரு ஷாட் வந்து அவருக்கு வந்து நாங்கள் வந்து முதல்ல எடுத்துகிட்டு வந்த கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் வந்து நாங்கள் ஒரு சிலை செய்யக்கூடிய இடத்துல அவர் ஒரு சிற்பி மாதிரி தான் காட்டுவோம் நாங்கள்.
ம். ம்.
அந்த இடத்துல நாங்கள் எடுத்துட்டோம். அப்புறம் ஒளிப்பதிவாளர் வந்து சொல்கிறார், இல்லை இல்லை இங்கே வேண்டாம், நம்ம வந்து ஒரு லேக் செட்டப்பில் நம்ம போய் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரி வரைக்கும் மறுபடியும் வந்து பாண்டிச்சேரி கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் வந்து மறுபடியும் போகிறோம் நாங்கள். இவர் கிட்டத்தட்ட ஃபுல் ஸ்பீடில் வண்டியை ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் சொல்கிறாரு பத்து நிமிஷம் சன்செட்டுக்கு முன்னாடி பின்னாடி இதான் எனக்கு கணக்கு, அந்த இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்தில் தான் எடுக்கணும்.
ம்.
அப்போ அந்த மொத்த டைலாகும் ஐயா வந்து படிச்சிட்டாரு. அதுக்குள்ளே எங்கள் கூட வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டில் வண்டி போய்கிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு இப்போ சாம் எங்கேப்பா கூப்பிட்டு போகிறீங்க நீங்கள் என்ன அப்படின்ற மாதிரி பார்க்குறாரு. பட் வந்து அந்த ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் இடைவேளையில் என்னோடய வசனம் இருக்குது, அவரோட வசனம் இருக்குது, இது எல்லாமே பேசி முடிச்சு.
ம்.
அதனால் மூராயாவும் சரி, அந்த மாதிரி இதில் வேலை பார்த்த அந்த சீனியர்ஸ் எல்லாருமே ரொம்பவே வந்து அன்பாக எங்கள் கூட வந்து வாங்கப்பா என்ன வேணும் சொல்லுங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணாங்க.
ம். மேடம், நீங்க ஷேர் பண்ண இந்த படத்தில் நடிச்ச முக்கிய கதாபாத்திரம் நடிச்ச சாய் தீனா அவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி ராகவேந்திர டேரக்டராக இருக்கட்டும், அவங்க கிட்டலாம் பிடிச்ச விஷயங்கள், மற்றவங்ககிட்ட பிடிச்ச விஷயங்கள்லாம் என்ன மாதிரி சொல்லுவீங்க மேடம்?
சாய் தீனா சார் கேரக்டரில் வெரி இன்ட்ரெஸ்டிங் திங் என்னென்னா, அது ஒரு ப- பல ஷேட்ஸ் இருக்கிற கேரக்டர்.
ம். ஓகே.
ஒரு நகைச்சுவை இருக்குது, ஒரு அவர் ஒரு கேங்ஸ்டர் படத்தில்.
ம்.
ஸோ அந்த ஒரு வில்லன் ஹீரோ அந்த மாதிரி படமே இல்லைங்க இது, அதை மறந்துடுங்க.
முக்கிய வில்லனே அவர்தான். ம். ஓகே. ஓகே.
இன்னும் சொல்ல போனால் அவரும் ஒரு ஹீரோ.
ஓ!
எல்லாருமே ஹீரோ, எல்லாருமே வில்லன்.
ஹீரோயின்.
அதாவது எல்லாருக்குள்ளேயும் ஒரு நல்லதும் இருக்குது, கெடுதலையும் இருக்குன்றது தான் இந்த படம் I think அடிப்படையில் சொல்லுது.
ம். ம், ம், ம்.
நம்ம சூஸ் பண்ணுறது எது, அந்த நல்ல சைடை சூஸ் பண்ணுறோமா இல்லை நொல்ல சைடை சூஸ் பண்ணுறோமா?
ஓகே.
But coming back to the thing, Sai Dheena சருடைய கேரக்டரில் அதாவது ஒரு சின்ன நகைச்சுவைத்தனம் இருக்குது.
ம்ஹ்ம்.
ஒரு அவர் ஒரு சீரியஸான கேரக்டர் போர்ட்ரே பண்ணுறாரு, ஒரு கேங்ஸ்டரோட கேரக்டர்.
ஓகே.
ஸோ ஒரு மாதிரி வக்கரமாக இன்டிமிடேட்டிங்காக இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன பயமும் இருக்குது அவருக்குள்ள.
ம், ம்.
ஏன்னா அவர் ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் the பிளாட்டில் வந்து அவர் அவர் இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படிங்கிற அந்த ஒரு கான்ஃப்ளிக்ட்டும் அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது எல்லாமே அவரோட முகத்தில் வந்து மாறி மாறி தெரியும். அது ரொம்ப அழகாக அவர் நடித்து கொடுத்துருக்காருன்னு நான் சொல்லுவேன்.
ம், ம், ம்.
ஆஹ் ராகவ் கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, ரொம்ப கொலாபரேட்டிவான ஒரு பர்சன். எதுவுமே வந்து இதுதான் நான் சொன்னது, நான் தான் வந்து இயக்குனர், நீங்கள் நான் சொல்லி தான் போகணும் அப்படின்னு அந்த மாதிரி கிடையாது.
ம்.
நம்ம வேலிடாக ஏதாவது ஒரு இன்புட் சொன்னால் ரொம்ப ஓப்பன் மைண்டடாக எடுத்துக்கிறது.
ஓகே.
இந்த டீம்லேயே எனக்கு பிடிச்சது அதுதான். ஏன்னா நான் வேலை செய்யும்போது பொதுவாக கம்முன்னு சொல்கிறத கேட்டுட்டு அந்த மாதிரி பர்சன் கிடையாது.
ம், ம்.
நிறைய ஒப்பீனியன்ஸ் இருக்குது, ஏன்னா சினிமா பற்றி நிறைய தெரியும். ஸோ அந்த டிஸ்கஷன்ஸ் நிறைய இருந்தது எங்களுக்குள்ள. இந்த படத்தை எப்படி நம்ம பார்க்குறோம், ஒரு த்ரில்லராக பார்க்குறோமா, டார்க் காமெடியாக பார்க்குறோமா, இந்த மாதிரி கான்வர்சேஷன்ஸ் நிறைய இருந்தது.
ஓகே. ம், ம்.
அதனால தான் அதுக்கு வந்த அவுட்புட்டும் அந்த மாதிரி இருக்குது.
ம். இந்த படத்துல வந்து உங்களுக்கு முக்கியமா புடிச்ச அ காட்சிகள் என்ன சொல்லுவீங்க? இந்த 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 சீன் எனக்கு ரொம்ப புடிச்சிருந்தது. மறக்க முடியாத ஒரு சீன் அப்படின்னு எதனா சொல்லுவீங்க?
<laughs> நிறைய இருக்குது. ஒரு கட்டத்தில் வந்து இந்த ரைட்டர் வந்து அவர் உருவாக்கின கேரக்டர்ஸையே சந்திப்பார்.
ம். ஓகே.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த சீன்.
ஓகே. ம், ம்.
அது எந்த இடத்துல வரும்னு நான் சொல்லலை, பட் அது சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும்.
அது சஸ்பென்ஸாவே இருக்கட்டும். ஓகே.
பட் அது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான சீன். ஏன்னா அவர் முதல்ல ஒரு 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 ஹாரர் மாதிரி இருக்கும், என்ன இது பேயா நம்ம முன்னாடி வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி.
ம், ம். ம், ம், ம்.
அதுக்கப்புறம் அடுத்த கேரக்டர் வரும்போது கொஞ்சம் சாந்தம் அடைஞ்சிருவார், பழகி போயிடும். அந்த ஐடியா வந்து அவருக்கு பழகிரும்.
ஓகே.
அந்த கேரக்டர்ஸோட அவரும் வந்து வாக்குவாதம்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவார்.
ம், ம்.
அடுத்த கேரக்டர் வரும்போது ஃபுல்லாக அவர் ஒரு அரகெண்ட்டாக நான் தாண்டா ராஜாங்கிற மாதிரி மாறிடுவார்.
ம்.
ஸோ அந்த ஒரு டிரான்சிஷன் ஆஃப் கலர்ஸ் ரொம்ப பிடிச்சிது. அந்த ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும்.
ஓகே. ம்.
எனக்கும் மியூசிக்கலி அந்த சீக்வன்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த ஒரு சேஞ்ச் இன் மூட்ஸ் காட்டுறதுக்கு, மூணு விதமான மூட்ஸ்.
ஓகே. ம். சரி, இப்போ பட கதைகள்லாம் நிறைய வந்து காட்சிகள் நடிச்சிருக்கீங்க. அதில் எதுலாம் உங்களுக்கு சவாலாக இருந்தது? இதெல்லாம் நடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருந்தது, மற்ற இடத்துல பார்க்கும்போது இதில் கொஞ்சம் எனக்கு டேக் அதிகமாக போனது, கொஞ்சம் சிரமமாக இருந்ததுன்னா அந்த மாதிரி காட்சிகள்லாம் இருக்குது சார்?
இல்லை, நான் சொன்னேன்லங்க, அந்த அந்த சேசிங் சீக்வன்ஸ் வந்து அந்த மாதிரி ஃபிசிக்கலாக இருக்கிறது நமக்கு அந்த ஓடுறது.
ஓகே.
ஏன்னா நான் அவர்கிட்ட கேட்டேன், இப்போ நான் கொஞ்சம் வெயிட்டை குறைச்சிட்டு வந்திருப்பேன்ல நீ சொல்லியிருந்தேன்னா, ஏன்னா கொஞ்சம் வெயிட் ஏற்ற சொல்லிட்டாரு. நல்லா ஒரு ஒரு தொண்ணூற்றேழு கிலோக்கு வந்தாச்சு.
ம் ம். ஏற்றிட்டீங்க நீங்களும்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே அந்த வலி தெரியும். அவர் ஓடும்போதோ இல்லை வந்து அவரை நீங்கள் தலைகீழ போட்டு இது பண்ணும்போது அவருக்கு அந்த வலி தெரி இவர் இவர் சொன்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் ஃபிட்டாக வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வலி அந்தளவுக்கு தெரியாது பார்க்குறதுக்கு, அதனால் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கும்போது அது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் சொன்னதுனால நம்ம அந்த வீட்டிலே தான் நின்றுட்டு இருந்தேன்.
ம் ம் ம். ஓகே.
அது அந்த சீக்வன்சஸ் எல்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது பண்ணுறது.
ம் ம்.
மற்றபடி காட்சியாக பார்த்தீங்கன்னா மற்றது எல்லாமே நமக்கு தெரியும் இல்லையா? நான் முதலே சொன்ன மாதிரி முதல் ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து இருந்துட்டு இருக்கிறதுனால நமக்கு அது என்னன்னு தெரியும்.
ம். எவ்வளோ நாட்கள் இதை கொண்டு போனீங்க? எவ்வளோ நாட்களில் முடிச்சிங்க?
ஒரு இருபத்தஞ்சி நாள் வந்திருக்குங்க மொத்தமாக. இது வந்து ஏன்னா நாங்கள் வந்து இது வந்து ஃபேஸ் பை ஃபேஸாக தான் போனோம்.
ம்.
அதாவது வந்து இப்போ ஒரு ஸ்கெடியூல் போட்டு போகிறதோ ரெண்டு ஸ்கெடியூல் போட்டு போகிறதோ அப்படி இல்லை.
ஓகே.
இதில் நிறைய கதைகள் இருக்குது. அதனால் என்னென்னா, ஏன்னா நானும் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், அவரும் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார் அந்த டைமில்.
ம்
அதனால் ரெண்டு பேருக்குமே வந்து நாங்கள் மட்டுமே இல்லாமல் வந்து இதை வந்து அந்த அந்த எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய விதமும் நம்ம எப்படி போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீக்கெண்ட்ஸ் பிளான் பண்ணுவோம். சரி இந்த சனி ஞாயிறில் எடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரியான சில நேரங்கள், இல்லை சில நேரங்களில் நம்ம சில லீவெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு அந்த மாதிரி எடுத்தோம்.
ம் ம்.
அதனால் இது வந்து ஒரு over a period of span, அது ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் போகலாம். ஒரு மெயின் ஒரு மூணு மாதங்கள், அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போன விஷயங்கள் இருக்குது.
ஓகே. மேடம், இப்போ இந்த சினிமாவெல்லாம் தாண்டி இப்போ உங்களுக்கு வேற எது அடுத்தபடியாக நடிகையாக நடிக்கணும், இல்லை வேற எது மாதிரி ஏதாச்சும் எண்ணங்கள் இருக்கா? இல்லை பாடகையாக இருக்கீங்க, அடுத்து வந்து இசையமைக்கிறீங்க, நடிகையாக நடிக்கணும், இந்த ஹீரோ கூடலாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும்
<laughs> நடிகையாக நடிக்கணும்னு ஆசை இருக்குது. ஆக்சுவலி நான் தியேட்டரில் பண்ணியிருக்கேன்.
இருக்கா? ஓகே.
ஏன்னா மியூசிக்கல் தியேட்டரில் பாடகியாக இருந்திருக்கேன், நடிகையாகவும் இருந்திருக்கேன்.
ம் ம். ஓகே. ம்.
ரைட்டிங் ரொம்ப பிடிக்கும். ஆல்ரெடி எழுதிட்டுருக்கேன் திரைப்படங்களுக்கு.
ஓகே.
ஃபிலிம் மேக்கிங் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ஸோ டைரெக்டர் ஆவேனான்னு தெரியலை.
ம் ம். ஓகே.
அதாவது அந்த டிரெக்டருடைய அந்த தன்மை எனக்குள்ளே இருக்கான்னு எனக்கே தெரியல. ஒரு படத்தை எடுத்தால் தான் I will know.
கண்டிப்பாக புரியும். ஆமாம்.
But writing எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஸ்டோரி டெல்லிங் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஸோ ஒரு ரைட்டர் ஆகணும் அப்படிங்கிறது டெஃபினெட்லி என்னுடைய லிஸ்ட்டில் இருக்குது.
ரெண்டு பேருமே உங்களோட நேரத்தை ஒதுக்கி நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்தீங்க. படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
Thank you so much. எல்லாரும் படத்தை பார்த்து ஆதரிங்க. உங்களோட பதிவுகளை வந்து நீங்கள் ஃபேஸ்புக்கில், சோஷியல் மீடியாவில், இன்ஸ்டாகிராம்லலாம் போடுங்க. உங்களுடைய அந்த ஆதரவால் தான் இந்த படம் வெற்றி பெறும்னு நாங்கள் நம்புகிறோம். So thank you so much.
July பதினொன்று இந்த படம் வந்து வெளியாகுது.
ஓகே.
இந்த படத்தை போய் பாருங்கள், தேட்டரில் பாருங்கள். ஏன்னா ஒரு குறைஞ்ச பட்ஜெட்னு நம்ம சொல்லியிருக்கோம், இருந்தாலுமே வந்து உங்களுக்கு ஒரு நிறைவான அனுபவம் இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் உங்கள் என்ன உணர்றீங்களோ இந்த படத்தை பார்த்துட்டு அது எல்லாத்தையுமே பகிர்ந்துடுங்க.